அசுரர் குலத்தை ஈத்தவருக்கு, தேவர் குலத்தை காத்தவருக்கு, தேவர் குலத்தை காத்தவருக்கு, பாலசுப்பிரமணியருக்கு, ஜெயந்திநாதருக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. இப்பொழுது வீரவாகு தூது செல்ல இருப்பதால் பக்தர்கள் வழிவிட்டு மேல கொஞ்சம் நிறுத்துங்கப்பா, மேல நிறுத்துங்க, மேல மேல நிறுத்துங்க, மேல நிறுத்துங்க கொஞ்சம். வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல்.
திருச்செந்தூர் முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, வேல்முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, சேவாலை முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
இப்பொழுது வீரவாகு தேவர் தூது செல்லும் காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். வீரவாகு தேவர் அந்த சூரபத்மனிடம் சென்று, சூரனே, வீரவாகு, நான் வந்திருப்பதோ தூதுவனாக. நீ தேவர்களை விடுவித்தால் உன் உயிர் மிஞ்சும், இல்லை என்றால் நீ இறக்க நேரிடும், இருந்துவிடும். அடே, தூதுவனாக வந்ததனால் நீ உயிர் பிழைத்தாய். இப்பொழுதே சென்று யாரது சிறுபிள்ளை முருகனா? 5 முகமாவது 6 முகமாவது. இந்த புவனத்திலே 1008 அண்டம், 108 அண்டம், 1008
முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் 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 முருகனுக்கு.
முருகப்பெருமான் நம் தேவர்கள் விடுவிக்குமாறு கேட்டார். அவர்கள் விடுவிப்பதாக தெரியவில்லை. இப்பொழுது முருகப்பெருமான் தன் நவ வீரர்களை அனுப்பி தான் அனுப்பிய வேலுடன் நவ வீரர்களும் போர் செய்கின்றார்கள். அந்த நீண்ட போரானது நடந்து கொண்டிருக்கின்றது.
அதே போல அது சற்று அகலமாக இருக்கும். அந்த அகலம் என்பது பரந்த மனப்பான்மையை காட்டுகிறது. ஆழம் என்பது இந்த சமூகத்தில் நம்முடைய இடம் தனி இடம் என்பதை ஒரு வலியுறுத்தி சொல்வதற்காக உருவாக்கப்பட்டது. அடுத்ததாக
கண்டு கொண்டிருக்கும் நிகழ்ச்சி. இங்கே கஜமுகாசூரன் வதம் செய்து கொண்டிருக்கின்றார். இந்த வேலாகப்பட்டது முருகன் இருந்தபடியே வேலை அனுப்புகிறார். இருந்த இடத்திலிருந்து வேலாக வெற்றிவேல், வீரவேல், ஞானவேல், சக்திவேல்.
வீரவேல், வெற்றிவேல், வெற்றிவேல், வீரவேல்.
இப்பொழுது நாம் சூரபத்மனின் இளைய சகோதரனான கஜமுகாசூரன் அழிந்ததை பார்த்தோம். இப்பொழுது நாம் காண இருப்பது சிங்கமுகாசூரன். சிங்கமுகாசூரனானவன் மிகவும் வருத்தத்துடன்
வெற்றிவேல் முருகனுக்கு. வேலை கொஞ்சம் தூக்கி பிடிங்கப்பா, வேலை கொஞ்சம் தூக்கி பிடிங்க. வேலை ஒரு ரெண்டே பேர், ஒருத்தர் மட்டும் பிடிங்க, மேல தூக்கி பிடிங்க, மற்றவங்க கையெழுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு. வேலை நேரா நிமித்தி எடுப்பா, வேலை நேரா நிமித்தி எடுத்துட்டு போங்க. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, வயலூர் முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, சுவாமிமலை முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சூரசம்ஹார முருகனுக்கு, பாலசுப்பிரமணியனுக்கு, வள்ளி தேவசேனாவுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு. சிங்கமுக சூரனை வதம் செய்த நிகழ்ச்சியை இப்போது கண்டுகளித்தோம். சிங்கமுக சூரனும் அழிக்கப்பட்டு விட்டான். இப்போது எஞ்சி நிற்பவர் சூரபத்மன் மட்டுமே. இப்போ அவனை நோக்கி அடுத்த நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. இப்போ அவனுடைய சகோதரர்கள் மூவர், அவருடைய சகோதரர்
அந்த பாவம் உங்களுக்கு தான் வரும். அவங்க அதுக்குன்னு ஒண்ணு உண்ணாம உறங்காம உட்கார்ந்து இருக்கிறாங்க 7 நாளா.
உன்னை அழிக்கின்ற பணி எனக்கு வழங்கப்பட்டது.
108 அண்டங்கள் 1008 யுகம் வாழக்கூடிய வரத்தை பெற்றவன் நான். என்னை அழிக்கக்கூடிய வல்லமை உன் தந்தைக்கே கிடையாது, உனக்கு எப்படி வந்திருக்கிறது?
என் தந்தையின் அருளாசையோடு தான் நான் வந்து கொண்டிருக்கிறேன். என் தந்தையை மிஞ்சிய சக்தி இந்த உலகத்தில் எதுவும் கிடையாது. எனவே நீ தேவர்களை விடுவித்தால் உனக்கு உயிர் பிச்சை, இல்லாவிட்டால் உன் சகோதரர்கள் நிலைதான் உனக்கு ஏற்படும்.
என் சகோதரத்தை இழந்தேனே தவிர என் உள்ளத்தின் வீரத்தை இழக்கவில்லை. நான் உன்னை அழித்து தேவர்களையும் அழிப்பேனே தவிர ஒருவரையும் நான்
நான் வந்திருப்பது சிவனின் பிரதிநிதி என்பதை மறந்துவிட்டு நீ ஆணவத்தின் உச்சத்தில் இருக்கிறாய். ஆணவம் உன்னுடைய அழிவுக்கு ஆரம்பம் என்பதை மறந்துவிட்டு நீ பேசிக் கொண்டிருக்கிறாய். சேவலாகவும் மாமரமாகவும் இருந்தார். அந்த மாமரத்தை இரண்டாக பிளந்து அதில் சேவலாக
ஹலோ ஹலோ, இருமா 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 இருமா, போகாதீங்க இருமா. சுதா நடுவில் இருக்கு போட இருமா. கொஞ்சம் பொறுமையா போங்க, இருங்க நில்லுங்க. பொறுமை இருக்கானா? நான் சுண்டல் சுண்டல் கொடுக்குறேன்.
இப்ப கொடுக்காதீங்க.
வல்சி வல்சி மாட்டு ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் கொடுக்காதீங்க, ஒரே நிமிஷம் இருங்க.
போறவங்களை வெளியே கொடு.
வாங்க வாங்க, இப்படி வாங்க. பாதி இந்த பக்கம் போலாம், பாதி இந்த பக்கம் வாங்க.
தள்ளாத வாங்க, இருமா. குறுக்கால பாயாதீங்க, நிதானமா வாங்க.
அந்த தெருவை
உங்களுக்கு இடம் ஃபுல்லாயிடுச்சு. ஓடி கீடி போய் எல்லாம் இடம் பிடிக்க முடியாது. பக்கத்து இருக்க வாங்க, சொல்ல வாங்க.
வழிவிடுமா. ஒவ்வொரு ஆளா போங்க, ஒவ்வொரு ஆளா போங்க, அப்பதான் கிளியரா போக முடியும்.
ஓய் அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, பழனி ஆண்டவனுக்கு, வேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. முருகனுக்கு அரோகரா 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 அரோகரா. வழிவிடுங்க, வழிவிடுங்க. முருகப்பெருமானுக்கு வழிவிட்டு நில்லுங்க. கூட்டம் அதிகமாக இருப்பதால்.